2014 modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மக்களுக்கான அதிகார மையங்கள் எல்லாம் விலக்கி வாங்கப்பட்டிருக்கின்றன என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது எல்லோருக்கும் தெரியும். அதில் குறிப்பாக நீதிமன்றங்கள் கூட பல நேரங்களில் விலை போயிருக்கின்றன என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அதற்கு குஜராத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்ட பல்வேறு தீர்ப்புகளை மக்கள் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்ப அதுக்கு இப்ப என்னடா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் யோகியுடைய வழக்கறிஞர் 10 நிமிடம் பேசியிருக்கார். அந்த 10 நிமிடம் பேசியதற்கு
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 2014 modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மக்களுக்கான அதிகார மையங்கள் எல்லாம் விலக்கி வாங்கப்பட்டிருக்கின்றன என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது எல்லோருக்கும் தெரியும். அதில் குறிப்பாக நீதிமன்றங்கள் கூட பல நேரங்களில் விலை போயிருக்கின்றன என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அதற்கு குஜராத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்ட பல்வேறு தீர்ப்புகளை மக்கள் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்ப அதுக்கு இப்ப என்னடா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் யோகியுடைய வழக்கறிஞர் 10 நிமிடம் பேசியிருக்கார். அந்த 10 நிமிடம் பேசியதற்கு 25,000 ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது லக்னோ நீதிமன்றம். அதாவது ஆயுத சட்டம் தொடர்பான ஒரு வழக்கு, சரியா? இந்த வழக்கு தொடர்பாக பல முறை கோர்ட் வந்து இதை வந்து எடுக்குது. ஆனா அரசு தரப்பில் யோகியினுடைய தரப்புல ஆஜராக வேண்டிய வழக்கறிஞர் ஆஜராக மாட்டேங்கிறார். கடைசியில வேற வழி இல்லை, ஆஜராகணுங்கிறதுக்கு அங்க போய் சொல்றாரு. போயிட்டு என்ன பண்றாரு? 10 நிமிடத்துல ஏதோ ஏதோ பேசிட்டு கடைசி சொல்றாரு, நான் இதை பத்தி எல்லாம் சரியா படிக்கல, எனக்கு படிக்கணும், எனக்கு ஒரு வாரம் கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கொதிநிலைக்கு போயிருக்கிறார்கள் நீதிமன்ற நீதிபதிகள். இவ்வளவு நாள் இத்தனை முறை உங்களை அழைப்பு விடுத்ததற்கு பிறகு கடைசியில வந்து சேர்ந்துட்டு இன்னமும் படிக்கல, இன்னமும் எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டு அந்த யோகியினுடைய வழக்கறிஞருக்கு 25,000 ரூபாய் அபராதத்தை நீதிமன்றம் இன்றைக்கு விதித்திருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, யோகியும் நினைத்திருப்பார் போல இருக்கிறது இல்லையா? குஜராத் மாதிரி ஏறத்தாழ குஜராத் RSS சோதனை கூடம் என்பது போல இன்றைக்கு உத்தரப்பிரதேசமும் சோதனை கூடம் தான். தங்கள் கைகளில் அளவு கடந்த அதிகாரம் இருக்கிறது, போதாக்குறைக்கு அளவு கடந்த பணம் இருக்கிறது, நாம் எதை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கலாம் என்று நினைத்திருப்பார் போல இருக்கிறது. அந்த எண்ணத்தில் தான் லக்னோ நீதிமன்றத்திற்கு யோகியினுடைய வழக்கறிஞர் சென்றிருக்கிறார். 10 நிமிடத்துக்கு மேல 1 நிமிடம் 2 நிமிடம்னா எகிரிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு. அந்த காசு எகிரிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு.
நீதிமன்றங்களில் தான் ஜனநாயகம் நிலைநாட்டப்படுகிறது அப்படிங்கிறத நம்பக்கூடிய பல இந்திய மக்கள் இன்னமும் இருக்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் அப்படிதான் நம்புறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், சமீபத்தில் பாஜக தொடர்பான பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றம் சிறப்பாக செயல்பட்டது. இப்ப சமீபத்தில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய சகோதரி பில்கிஸ் பானு வழக்கு தொடர்பாக உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்பது இன்றைக்கு உலகமே பாராட்டி கொண்டிருக்கிறது இல்லையா? அதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அதே மாதிரி EVM தொடர்பான ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தேர்தல் ஆணையத்தை சொல்லியிருக்காங்க, இது தொடர்பாக உடனடியாக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து நீதிமன்றங்களில் பாஜகவும் பாஜகவுடைய வழக்குகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் சிக்கலை சந்திக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், நீதிமன்றங்கள் தன்னிச்சையாக சுதந்திரமாக அதிகாரமிக்க அமைப்பாக நடுநிலைமையோடு செயல்படும் வரைதான் இந்திய ஜனநாயகத்தை காக்கும் என்பதை நாம் மறுமுறையும் நான் அதை சொல்ல வேணும்னு உங்களுக்கு சொல்லாமலே புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் எல்லாவற்றையும் தங்கள் கைப்பைக்குள் போட்டுவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு நீதிமன்றங்கள் ஒருபோதும் சற்றும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு யோசிக்கவே கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அப்படி செயல்படாத வரை இந்திய ஜனநாயகம் காக்கப்படும், இல்லையே பேராபத்து இந்தியாவிற்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.